ஹாய், உங்கள் GJ guessing channel. சனிக்கிழமை போட்ட வீடியோவில் நேற்று ரிசல்ட்டு ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். சனிக்கிழமை போட்ட வீடியோவில் நேற்று ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அங்கே பாருங்கள், 167, நம்ம 867 ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். சனிக்கிழமை போட்ட வீடியோவில் நேற்று ரெண்டு நம்பர் வின்னிங் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி பாஸில் 2 பதம் 6 இன்ச்சுனா நேற்று மூணு நம்பர் வின்னிங் ஆகிருக்கும். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 7, அதுக்கு அடுத்தது 5, அதுக்கு அடுத்தது 4, அதுக்கு அடுத்த 2 வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. நீங்கள் எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி மாதிரி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. விளம்பரம் கொடுக்கணும் கொடுக்கலாம். இந்த சேனலை நீங்கள் விளம்பரம் கொடுக்கணுன்னா இந்த கான்டாக்ட் பண்ணுங்கள், விளம்பரம் பண்ணித்தரோம். அதே மாதிரி கம்மியாக ரேட்டில் விளம்பரம் பண்ணித்தரோம். நீங்கள் இந்த காலுக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 27, அதுக்கு அடுத்தது 63, பிசியில் 45, அதுக்கு அடுத்தது 57, ஏசியில் 21, அதுக்கு அடுத்தது 52. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கடுத்து ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 3, அதுக்கு அடுத்தது 7, பி 6, அதுக்கு அடுத்தது 4, சி 0, அதுக்கு அடுத்தது 5. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. 4 மணி நேரம் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வரேன். லைக்கு மட்டும் அதிகமாக பண்ணுங்கள். எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்க, சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பாஸில் 273, அதுக்கு அடுத்தது 572, அதுக்கு அடுத்தது 606, அதுக்கு அடுத்தது 216. பாஸில் வின்னிங் இருக்குது, ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து 3 நம்பர் உள்ளது. 3 நம்பர் உள்ளது 936, அதுக்கு அடுத்தது 547, அதுக்கு அடுத்தது 126, அதுக்கு அடுத்தது 067, அதுக்கு அடுத்தது 250, அதுக்கு அடுத்தது 633, அதுக்கு அடுத்து 902, அதுக்கு அடுத்தது 765, அதுக்கு அடுத்தது 576. மூணு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பில்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அதுக்கு அடுத்து நாலு நம்பர் உள்ளது. நாலு நம்பர் உள்ளது 6890. அதுக்கு அடுத்தது 5740. அதுக்கு அடுத்தது 2143. அதுக்கு அடுத்தது 9600. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 92896. அதுக்கு அடுத்தது 51266. அதுக்கு அடுத்தது 78120. அதுக்கு அடுத்தது 27330. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம் பில்பை கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக ஒரு எனர்ஜியாக இருக்கும். லாஸ்ட் மணி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க.